1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாடம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் உடனுறை தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை தீபம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தஞ்சை ஆலயத்தை கட்டி எழுப்பிய மாமன்னர் ராஜராஜ சோழனின் தந்தையாகிய இரண்டாம் பராந்தக சோழன் என்று அழைக்கப்படும் சுந்தர சோழன் அவர்களால் கட்டி எழுப்பப்பட்ட ஆலயமாகும் இந்த தேனுபுரீஸ்வரர் ஆலயம். அதோடு இல்லாமல் பாண்டிய மன்னர்கள், பல்லவர்கள், இடைக்கால மன்னர்கள் உள்ளிட்டோர் இந்த ஆலயத்திற்கு திருப்பணி செய்துள்ளார்கள். மிகவும் அழகான சிற்பங்கள் நிறைந்த ஆலயம். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் ஒற்றை தூணில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரின் வழிபாடு இங்கு சிறப்பு மிக்கதாகும். அதோடு இல்லாமல் நவக்கிரகத்தில் புதன் கிரகம் மற்ற ஆலயங்களில் கிழக்கு நோக்கி இருக்கும், இந்த ஆலயத்தில் வடக்கு நோக்கி இருக்கும். இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்ற இந்த ஆலயம் தாம்பரத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. மிகவும் அழகான பழமை வாய்ந்த ஆலயம். ஒரு முறையேனும் வந்து தரிசனம் செய்யுங்கள். நம சிவாய நமக.